இசைஞானி இளையராஜா அவர் ட்ரூப்பில் இருக்க ஒரு பொம்பளை புள்ள மேலே ரொம்ப ஆசையாக இருக்காராம். இந்த வயசில் இவருக்கு இது தேவையா அப்படின்னு எவனாச்சும் ஒருத்தன் பேசுனா நம்ம எல்லாருக்கும் எவ்வளோ கோவம் வரும். ஏன்டா எப்பேற்பட்ட மனுஷன், அவரை பார்த்து என்னடா பேசிக்கிட்டு இருக்கிய, கேட்போமா மாட்டோமா? ஆனால் இதே வாயி AR ரகுமான பேசும்போது மட்டும் ஆமாம் ஆமாம் இருந்திருக்கும், அவர் அப்படிப்பட்ட ஆளு தான் சொல்கிறாங்கப்பா, பேசுகிறாங்க. இசைஞானி இளையராஜாவை இந்த மாதிரி விஷயத்தில் பேசுகிறது எவ்வளோ பெரிய தப்போ அதே அளவுக்கு AR ரகுமான இந்த மாதிரி பேசுகிறதும் தப்பு. நல்லா தெரிஞ்சுங்க, AR ரகுமான அவங்கள டிவோர்ஸ் பண்ணலை, அவங்க தான் AR ரகுமான டிவோர்ஸ் பண்ணியிருக்காங்க. உண்மையை சொல்ல போனால் என்ன ரீசனு அப்படின்னு AR ரகுமானுக்கு இது வரைக்கும் முழுசாக தெரியுமான்றது தெரியல. ஏன்னா அவங்க விவாகரத்து பண்ணுறப்போ AR ரகுமான் நம்மளை மாதிரியே தான் நியூஸில் பார்த்து தான் எனக்கு விவாகரத்து ஆயிருச்சா அப்படின்னு அவர் அதை பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டாப்புல. அவங்க ரெண்டு பேரும் கேட்டால ஏதோ ஒரு பிரச்சனை இருந்திருக்கு. ஒரிஜினல் பிரச்சனை என்னன்னு அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும், அவங்கள தவிர வேறு எதுக்குமே தெரியாது, யாருக்குமே தெரியாது. இதுக்கடையில் எல்லாரும் என்ன பண்ணிட்டாங்க, அடுத்த நாள் இன்னொரு பொண்ணு, அந்த மோனியா டேன்னு குரூப்பில் இருக்கிற ஒரு பொண்ணு டிவோர்ஸை அனௌன்ஸ் பண்ணிடுச்சு. உடனே என்ன பண்ணிட்டாங்க, இதுக்கும் அதுக்கும் பொறுத்து கனெக்ஷனை போட்டாங்க. இந்த அம்மா கூட அவர் பயங்கரமாக ரிலேஷன்ஷிப்பில் இருந்தார், இவர் கூட வெளிநாடு பூரா சுற்றினார். அது AR ரஹ்மானோட ஒய்ஃபுக்கு பிடிக்கல. அதனால தான் AR ரஹ்மான்ட்டு எவ்வளவோ சொல்லி பார்த்தாலும் AR ரகுமான் அந்த மயக்கத்துலேருந்து வெளியில் வர்ற மாதிரி இல்லை. மோனிகா டே மேலே பயங்கர பைத்தியமாக இருந்தார். இன்னும் சொல்ல போனால் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர நிலைமையில கூட இருந்திருக்காரு. அவர் வீட்டுக்கே வர்றதில்ல, முழுக்க முழுக்க மோனிகா டே கூட ஃபாரினில் தான் இருக்கிறாப்புல தனியாகவே. அதனால தான் வந்து மனசு உடஞ்சி சாயிரா டிவோர்ஸ் அனௌன்ஸ் பண்ணாங்க. என்னமோ எந்நேரமும் AR ரகுமான் கூடவே தெரிஞ்சவங்க மாதிரி பேசிக்கிட்டு இருந்தாங்க. அவர் பெட்டில் பக்கத்தில் படுத்து கிடப்பாங்க போல், அந்த அளவுக்கு பேசி AR ரகுமானுக்கே தெரியாது ஆமாம் நம்ம இப்படிலாம் பண்ணியிருக்கோமான்ட்டு. அந்த அளவுக்கு எவ்வளோ தூரம் பேச முடியுமோ அவ்வளோ தூரம் AR ரகுமானோட இதுக்கு அவர் எவ்வளோ வேணாலும் பண்ணலாம்ப்பா. உண்மையிலே அவருக்கு அப்படி ஒரு எண்ணம் இருந்திருந்தா இது வரைக்கும் இத்தனை வருஷ பீரியடில் எங்கேயாவது AR ரகுமான் மேலே ஒரு சின்னதாக ஏதாச்சும் ஒரு கம்ப்ளைண்ட்டு, இப்போ இவ்வளோ தூரம் நீங்கள் பேசுகிறீங்கல்ல, இது ஒரு சான்ஸாக வச்சு நிறையா பேர் வெளில வருவாங்க. ஆமாம் AR ரகுமான் என்கிட்டயும் தப்பாக நடந்துக்கிட்டாரு, என்கிட்ட தப்பாக நடக்க பார்த்தாரு, என்னை அப்படி கூப்பிட்டாரு. எங்கேயாச்சும் ஒரு சின்ன அரசல் புரசல் இத்தனை வருஷ கரியரில் எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கோமா? இதில் வேற வாட்ஸ்அப்பில் அந்த 1.35 நிமிடம் வீடியோ பயங்கரமாக வைரலாக இருக்கும். மனுஷன் வாழ்ந்துருக்கா, எங்கடா அந்த வீடியோ, எதையாச்சும் ஒன்று கிளப்பி விட வேண்டியது அவரை பற்றி. இப்போ இவ்வளோ தூரம் அவரை டார்கெட் பண்ண வேண்டிய காரணம் என்ன? மொதல் விஷயம், அவர் எங்கே போனாலும் தமிழை இறுக்கி பிடிச்சி தூக்கி அப்படியே நிப்பாட்டிருப்பார் எங்கே போனாலும். அந்த அளவுக்கு தமிழ் மேலே அவ்வளோ பாசமாக இருந்தது.
அதை விட இன்னொரு முக்கியமான விஷயம், அவர் ஒரு இஸ்லாமியர். அவர் ஒரு இஸ்லாமியர் உண்மையிலேயே. இதுதான் அவங்க அவரை இது வரைக்கும் எவ்வளவோ ட்ரை பண்ணியிருக்காங்க, எந்தெந்த விஷயத்திலே போட்டு அடிக்கலாம், எப்படியாவது நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக எவ்வளோ ட்ரை பண்ணியிருக்காங்க. பட் எவனாலும் எதுவும் முடியலை. ஏன்னா ஒரு சின்ன இடத்துல கூட மனுஷன் எங்கேயுமே சிக்கல் தப்பு பண்ணலை. ஏன்னா ஒருவேளை தப்பு பண்ணியிருந்தான்னா எல்லாரும் சேர்ந்து அவரை போட்டிருப்பாங்க. இந்நேரத்துக்கு எவ்வளோ பேர் கிளம்பி இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? பூரா இவங்க வதந்தியை பரப்புறதுல தான் குறியா இருக்காங்க தவிர வேற யாரும் ஆமாம் நான் பாதிக்கப்பட்டேன் எவனாச்சும் ஒருத்தன் அவரோட பார்வை சரியில்லை, அவர் எல்லாரையுமே அப்படித்தான் பார்க்குறாரு. இந்த மோனி இப்போ அவங்களுக்கு பிரச்சனை, அவங்க விவாகரத்தை அறிவிச்சதும் அடுத்த நாள் இந்த பிள்ளை விவாகரத்தை அறிவிச்சதும். தமிழ்நாட்டில் எவ்வளோ பேர் அன்னைக்கு கேஸ் ஃபைல் பண்ணிப்பாங்க தெரியுமா விவாகரத்துக்கு? அத்தனை பேர் AR ரகுமான் கல்யாணம் பண்ணிக்க போகிறாரா என்ன? எதையாச்சும் வாய்க்கு வந்தது எல்லாத்தையும் அவரை பற்றி என்னடா தெரியும் உங்களுக்கு? அவரை பற்றி இது வரைக்கும் எங்கேயாச்சும் இன்னொருத்தன் பொழப்ப கெடுத்தாரு, இன்னொருத்தன் பொண்டாட்டி மேலே ஆசைப்பட்டார், திமுறா நடந்துக்கிட்டாரு, அவர் வந்து ரொம்ப சேடிஸ்ட், எங்கேயாச்சும் ஏதாச்சும் ஒரு சின்ன விஷயம் அவரால் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ பேரை மேலே தூக்கி விட்டுருக்காரு தெரியுமா? எந்த ஒரு ஈகோவுமே இல்லாத ஒரு மனுஷன் எவ்வளவோ நல்லது பண்ணியிருக்காரு முடியாதவங்களுக்கு. கீழே தர மட்டத்தில் ஆட்டோ ஓட்டுறவன், ரிக்ஷா ஓட்டுறவன், கூலி வேலை பார்க்குறவன், இவங்களோட பையங்களை பொறுக்கி பொறுக்கி யாருக்கெல்லாம் இசையில் இன்ட்ரெஸ்ட் இருக்கு எல்லாரையும் தூக்கி எனக்கு எங்கேயோ கொண்டு போய் நிப்பாட்டியிருக்காரு மனுஷன். ஏதோ ஒன்று அளவுக்கு மீறி ஊதுனா எதுவாக இருந்தாலும் உடையத்தான் செய்யும். அதே மாதிரி அவங்க 30 வருஷம் இருந்து வந்திருக்காங்கடா, அவங்களுக்கு தெரியாது, அவங்க ஃபேமிலியோட தானே பேசி முடிவு எடுத்திருக்காங்க. விவாகரத்து பண்ணுறதுன்னு அவ்வளோ பெரிய தேச துரோகமா இல்லை சட்டத்துக்கு புறமான செயலா? அவங்க அறிவிச்சிருக்காங்க, போகிறாங்க, ரெண்டு பேரும் மனசு வந்து பிரிய, அதுக்கு அவங்களோட அது அவங்களோட தனிப்பட்ட பிரச்சனை. என்னாச்சு ஏதாச்சு எவ்வளோ பேர் உட்காந்து உள்ளுக்குள்ளே பேசிகிட்டு இருக்காங்க தெரியுமா? உங்கள் லட்சணம் இல்லை. எவனை பற்றியும் வந்து தப்பாக பேசுறதுக்கு இங்கே எவனுக்குமே ரைட்ஸ் இல்லைன்றது வேறு தகுதியே கிடையாது. அவன் பர்சனல் லைஃப் எவ்வளோ நாறுதுன்னு அவனுக்கு தெரியும் நல்லா, அடுத்தவனுக்கு தெரியாத அளவுக்கு பார்த்துக்கிறாங்க. இங்கே இவ்வளோ பேர் பேசுகிறாங்க இல்லை, இங்கே போனார் அங்கே போனார், இது வரைக்கும் எவ்வளோ பேரை பற்றி பேசியிருக்காங்க. நாம் எல்லாரும் இருக்கலாம், போகலாம், வரலாம், நம்ம அதை பற்றி கண்டுக்கல. ஆனால் இப்படிப்பட்ட ஒரு மனுஷனை இவ்வளோ தூரம் கீழ்த்தரமாக பேசி என்ன அவங்க பையன் கதறான், டே எங்கள் அப்பா அப்படி இல்லைடா, சின்ன வீட்டுக்கெல்லாம் போகலடா, எனக்கு சித்தியெல்லாம் வரலடா, அந்த அம்மா அது வேற இது வேற கதறாங்க. எப்படி இவ்வளோ பேர் கொண்டாந்து இப்படி ஒரு கனெக்ஷனை கொண்டாந்து போடுறதுக்கு எவனுக்கு தைரியம்? முதல்ல இந்த மாதிரி எவனாச்சும் ஒருத்தன் தப்பாக பேசுனா, அதாவது இருக்கலாம், அதாவது இப்படித்தான் இருக்கிறாங்க, அடித்து பேசுகிறாங்க சார், முதல்ல அவங்கள தூக்கி உள்ளே போகிற மாதிரி பார்த்துக்கணும். மற்றபடி தேவை பாவம் அந்த மனுஷனுக்கு வந்த நேரம். அவர் தான் சொல்கிறாரு, நாங்கள் எவ்வளவோ ட்ரை பண்ணோம், எங்களுக்குள்ள எதுவும் ஒத்து வர மாதிரி இல்லை, யாராலையும் எங்களை அந்த கேப்பை ஃபில் பண்ண முடியாது, அதனால மனசு வந்து நாங்கள் பிரியறோம், தயவு செய்து தேவையில்லாமல் எதுவும் பேசாதீங்கன்னு சொல்லித்தான் போடுறாங்க. இருந்தாலும் இவங்கெல்லாம் ஏதோ இது AR ரகுமான் தத்தெடுத்து வளர்த்த மாதிரியே பேசிக்கிட்டு இருக்காங்க. இதில் மோனியா டேக்கு இவங்க தான் ஏஜென்ட்டு போல். அப்புறம் பேசுவோமா மாட்டோமா? எவ்வளோ பேருக்கடா ஏஜென்ட்டாக இருக்குது தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா நடிகர் நடிகைகளுக்கும் இந்த பத்திரிகைக்காரங்க எல்லாம் மாமாவாக இருந்திருக்காங்க போல்.
அப்படி தான் இருக்குது. எவன் குடும்பத்தை, உன் குடும்பத்தில் முதல்ல என்ன நடக்குதுன்னு தெரியுமா உனக்கு? அடுத்தவன் குடும்பத்தையெல்லாம் தூக்கி கொண்டு அந்த பயில்வான் இப்படி தான் பேசிக்கிட்டு இருந்தாப்புல, கடைசியில் தூக்கி போட்டு ஒரு நாள் உடைச்சான். இதே மாதிரி எல்லாருக்கும் ஒவ்வொரு நாள் வரும். அதை பார்த்து தேவையில்லாமல் யாரையும் தப்பாக பேசாதீங்க.